புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பிப்ரவரி மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். நீங்கள் மிதுனம் கடகம் எந்த ராசியில் பிறந்திருந்தாலும் சரி, இந்த மாதம் உங்களுடைய பிஸ்னஸ் பரவாயில்ல, நல்லா இருக்குது. உங்களுக்கு புதுசாக காதல் விஷயங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு. ஆல்ரெடி யாரெல்லாம் அஃபயரில் இருக்கீங்களோ உங்களுடைய லவ் சக்ஸஸ்ஃபுல்லாகி மேரேஜில் முடிவதற்கான சூழ்நிலைகள் இது எல்லாமே இந்த மாதம் உங்களுக்கு இருக்குது. குறிப்பாக யாருக்கெல்லாம் ரொம்ப நாளாக குடும்பத்தில் நல்லது நடக்காமல் இருக்குது, டிலே ஆகிட்டுருக்கு அப்படின்னு ஃபீல் பண்ணுறீங்களோ உங்கள் குடும்பத்தில் சுபகாரியங்கள் சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். நீங்களும் ஏதோ ஒரு விதத்தில் அந்த சுபகாரியங்கள் சுப நிகழ்ச்சிகளில் பார்ட்டிசிபேட் பண்ணுறதுக்கான வாய்ப்பு அத்தனையும் உண்டு. ரொம்ப நாளாக நிறைவேறாத உங்களுடைய பிரார்த்தனைகள் ஏதாவது இருந்தால் நிறைவேறுவதற்கான சூழ்நிலைகள் இதெல்லாம் இருக்குது. எல்லாவற்றுக்கும் மேலாக யாரெல்லாம் ரொம்ப நாளாக கிட்ஸை எதிர்பார்க்குறீங்க, குழந்தைய எதிர்பார்த்து காத்திருக்கீங்க, குழந்தைக்காக ட்ரீட்மெண்ட் எடுத்து சக்ஸஸ் ஆகாதவங்களுக்கு ட்ரீட்மெண்ட் சக்ஸஸ் ஆகும். குழந்தைகளால் மகிழ்ச்சி, குழந்தைகளால் சந்தோஷம், அவர்களால் நன்மை, இது அத்தனையும் இந்த மாதத்தில் உங்களுக்கு இருக்குது. ஸோ இந்த மாதம் யாரெல்லாம் ப்ரொடக்ஷன் சைடில் இருக்கிறீங்க, உங்களுடைய ப்ரொடக்ஷனுக்கு தகுந்த சேல்ஸ் இருக்கக்கூடிய ப்ராஃபிட் நார்மல். இந்த மாதம் உங்களுடைய கல்வி under education, higher education both are side ரெண்டுமே நல்லா இருக்குது. யாரெல்லாம் அப்பா அல்லது அம்மாவுடைய அன்பு ஆதரவை எதிர்பார்த்து காத்துட்ருக்கீங்களோ உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். அது இல்லாமல் பெரிய லெவலில் நான் எக்ஸ்போர்ட் பண்ணுறேன் இம்போர்ட் பண்ணுறேங்கிறவங்களுக்கும் உங்களுடைய ஏற்றுமதி இறக்குமதி கை கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இது அத்தனையும் இருக்குது. ஒரு லாங் ஜேர்னி போகிறதுக்கு நீங்கள் ஐடியா பண்ணுவீங்க அல்லது டிக்கெட் ரிசர்வ் பண்ணுவீங்க, இது அத்தனையும் உங்களுக்கு உண்டு. இந்த மாதம் உங்களுடைய ஜாப் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். உங்களுடைய ப்ரொஃபஷனில் கெரியரில் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். யாரையும் ஃபெய்த்தாக நம்பி இருக்காதிங்க. நீங்களே உங்களுடைய ஃபீல்டில் எஃபர்ட் கொடுங்க. பட் எவ்வளோ எஃபர்ட் கொடுத்தாலும் இந்த மாதம் ரெக்கக்னைஸ் இல்லை, உங்களுக்கான அங்கீகாரம் ரொம்ப குறைவு. அதுக்காக நம்ம வேலையை விட முடியாது. பார்க்குற வேலையில் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். எல்லாருமே உங்களுக்கு சப்போர்ட் பண்ணிடுவாங்க அப்படிங்கிற சுச்சுவேஷன் இந்த மாதம் இல்லை. அது இல்லாமல் உங்களுடைய உடல் ஆரோக்கியம் ரொம்ப ரொம்ப இந்த மாதம் கவனம். ஏதாவது சர்ஜரி பண்ணுறது இருந்தால் பண்ணுங்கள். கிரானிக்காக நோய் இருக்கிறவங்களுக்கு கடனுடைய தன்மை அதிகமாக இருக்கிறவங்களுக்கு குறையும். குறிப்பாக உங்களுக்கு கடன் அதிகமாக இருந்தால் நோய் குறையும், இல்லைன்னா நோயுடைய தன்மை அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் இது அத்தனையும் உங்களுக்கு இருக்குது. எது எப்படி இருந்தாலும் இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் ஃப்ரெண்ட்ஷிப்பை மெயின்டைன் பண்ணுங்கள். நல்ல நட்புகள் உங்களை விட்டு பிரிவதற்கான வாய்ப்புகள் இது அத்தனையும் உங்களுக்கு இந்த மாதம் இருந்துக்கிட்டே இருக்குது.
So இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய வெளிநாட்டு பயணங்கள், வெளிநாட்டு தொடர்புகள் ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு கை கொடுக்கும். ஃபர்தராக யாரெல்லாம் ரிசர்ச் பண்ணுறீங்க அல்லது பிஹெச்டி பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு வாய்ப்புகள் உண்டு. செகண்ட் மேரேஜுக்கு ட்ரை பண்ணுறவங்க வெயிட் பண்ணுங்கள். ஸோ இந்த மாதம் முழுவதுமே நீங்கள் முருகப்பெருமானையும் குறிப்பாக பிரம்மதேவரையும் நல்லா வழிபாடு பண்ணிட்டு வாங்க. பூச நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்குறோம். அப்படி பார்க்குற போது உங்களை பொறுத்த வரைக்கும் கோச்சாரத்தில் இந்த மாதம் உங்களுக்கு கிரகங்கள் எல்லாமே சுமாராக தான் இருக்குது. அடக்கி வாசிங்க. எதிலெல்லாம் கவனமாக இருக்கணும்னு முதல்ல பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு உங்களுடைய பிஸ்னஸில் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். பிஸ்னஸில் யாருக்கும் தேவையில்லாமல் கடன் கொடுக்காதீங்க. இந்த மாதம் அந்த பணம் திரும்ப வருவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப குறைவு. பார்ட்னர்ஷிப்போடு யாரெல்லாம் பிஸ்னஸ் பண்ணுறீங்களோ அட்ஜஸ்ட்மெண்ட்டோடு இருங்க. பார்ட்னருக்காக நம்ம உழைக்க வேண்டிய சூழ்நிலைகள், விட்டு கொடுக்குறனால நம்ம ஒன்றும் பெருசாக கெட்டு போகிறதில்ல. பார்ட்னரோட அட்ஜஸ்ட்மெண்ட்டோடு இருங்க. இது உங்கள் லைஃப் பார்ட்னருக்கும் சரி, உங்களுடைய பிஸ்னஸ் பார்ட்னருக்கும் சரி இந்த மாதம் பொருந்தும். ஸோ யாரெல்லாம் வந்து லைஃப் பார்ட்னரோட கருத்து வேறுபாடுகள், சண்டை சச்சரவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருந்தாலும் ரொம்ப பொறுமையாக இருங்க, அடக்கி வாசிங்க. தேவையில்லாத விஷயங்களில் தலையிடாதீங்க. யாருக்கும் சூரிட்டி செக்யூரிட்டி கொடுக்காதீங்க. இது எல்லாமே கவனம். குறிப்பாக கவர்மெண்ட் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் எச்சரிக்கையாக இருங்க. ஸோ இந்த மாதத்தில் கரியர் எப்படி இருக்குது, ப்ரொஃபஷன் ஜாப் எப்படி இருக்குன்னு பார்க்குற போது பரவாயில்ல. ஒரு பக்கம் குரு சனியுடைய பார்வை உங்களுடைய கரியர், உங்களுக்கு ஜாப் இருக்குது. பட் கிடைச்ச வேலையை நீங்கள் திருப்திகரமாக பாருங்கள். இது பூச நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். அது மட்டுமல்ல, இந்த மாதத்தில் நீங்கள் கேட்ட இடத்துல பணம் கடன் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இதுவும் உண்டு. ஸோ இந்த மாதம் உடல் ஆரோக்கியத்தில் மறுபடியும் ஞாபகப்படுத்துகிறேன் கவனம். உடலில் இனம் காண முடியாத நோய்கள் ஏற்பட்டு விலகும். ஸோ இந்த மாதத்தில் முயற்சிகள் சக்ஸஸ்ஃபுல் ஆகுமான்னா சுமார் தான். அதனால் லைஃப்பில் எதை முதல்ல செய்யணும், எதை ரெண்டாவது செய்யணும் டிசைட் பண்ணுங்கள். அதன் அடிப்படையில் நீங்கள் மூவ் ஆகுங்க. அப்படி இருந்தால் மட்டும்தான் இந்த மாதம் நீங்கள் பெரிய லெவலில் ரீச் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. யாரெல்லாம் ரொம்ப நாளாக வீடு மாறணும், இடம் மாறணும்னு நினச்சிட்டு இருந்தீங்களோ, மாற்றங்களே பெரிய பெரிய லெவலில் நமக்கு போராட்டமாக இருக்கும். ப்ராப்பர்ட்டி விற்காமல் இருக்குது, சேல் ஆகாமல் இருக்குங்கிறவங்க ஒரி பண்ணாதீங்க. நடப்பது அத்தனையுமே நன்மைக்கு நினைங்க. உறவுகளோட ரிலேஷன்ஷிப்பை மெயின்டைன் பண்ணுங்கள். உறவுகளால் நமக்கு தேவையற்ற மன வருத்தங்கள், பிரச்சனைகள், போராட்டங்கள், நிம்மதியற்ற சூழ்நிலைகள் ஏற்படும். அது உறவுகள் மட்டுமல்ல, பக்கத்து வீட்டுக்காரங்க, எதிர்த்த வீட்டுக்காரங்க, எனி இல்லாஸ் எல்லாருடைய ரிலேஷன்ஷிப் இந்த மாதம் ரொம்ப முக்கியம். அது மட்டும் இல்லை, நீங்களும் இந்த மாதம் போக்குவரத்து, வெஹிக்கிள்ஸு, வண்டி வாகனங்களில் எச்சரிக்கையாக போங்க. குறிப்பாக எலிவேட்டர்ஸ், எஸ்கலேட்டர், லிஃப்ட்டில் போகும்போதெல்லாம் ரொம்ப ரொம்ப கவனம். இந்த மாதத்தில் உங்களை பொறுத்த வரைக்கும் எதையெல்லாம் ஒரு இடைக்கு நடுவே யோசித்து செய்யணும்னு நினைக்கிறீங்களோ அதெல்லாம் யோசித்து செய்யுங்க. இது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதே சமயத்தில் பெண் நண்பர்கள் விஷயத்தில் மெயின்டைன் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஷிப்பை ரிலேஷன்ஷிப்பை மெயின்டைன் பண்ணுங்கள். நட்பு வட்டாரத்தால் நமக்கு வாழ்க்கையில் பிரச்சனைகள் போராட்டங்கள் எதுவும் இந்த மாதம் இருக்குது. ஸோ இந்த மாதத்தில் நீங்கள் மகாலட்சுமியும் குறிப்பாக துர்க்கையும் நல்லா வழிபாடு பண்ணிட்டு வாங்க. ஆயில்ய நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பிப்ரவரி எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். அப்படி பார்க்குற போது உங்களை பொறுத்த வரைக்கும் வேலை வாய்ப்புகள் ஓரளவுக்கு பரவாயில்ல. ஸோ நீங்கள் இதுக்கு முன்னாடி ஏதாவது லோன் அப்ளை பண்ணியிருக்கீங்கன்னா கிடைக்கும். அந்த கடன் கிடைக்கிறதுக்குமே நீங்கள் நிறையா போராடி தான் லோன் உங்களுக்கு சாங்ஷன் ஆகிறதுக்கு அல்லது கேட்ட இடத்துல பணம் கடன் கிடைப்பதற்கு வாய்ப்புகள் சூழ்நிலைகள் இருக்குது. இந்த மாதம் பார்த்திங்கன்னா நீங்கள் புதுசாக ஒரு கடன் அடைப்பதற்கு இன்னொரு கடன் வாங்கி அடைக்க வேண்டிய சுச்சுவேஷன் நிறையா இருக்குது. இந்த மாதம் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துங்க. யாருக்கெல்லாம் பெருசாக லோன் இருக்குது, இஎம்ஐ இருக்குது, கடன் இருக்கோ, ஹெல்த்தை பற்றி பயப்பட வேண்டாம். இல்லைன்னா ரொம்ப ரொம்ப கவனம். இந்த மாதம் உங்களுடைய பிஸ்னஸ் பார்ட்னர் அடக்கி வாசிங்க. அவருக்காக நீங்கள் எஃபர்ட் கொடுக்க வேண்டிய சூழ்நிலைகள், உழைக்க வேண்டிய சூழ்நிலைகள் இருக்குது. இது மட்டுமல்ல, உங்களுடைய மன வாழ்க்கையிலுமே சின்ன சின்ன பிரச்சனைகள், கருத்து வேறுபாடுகள், கணவன் மனைவிகள், அதன் காரணமாக சண்டை சச்சரவுகள், அதன் காரணமாக பிரிவு பிரச்சனை, இதெல்லாமே இந்த மாதம் கிரியேட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் எல்லாருமே பொறுமை இந்த மாதம் இருக்கு. அதுலேயே ஆயில்ய நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு இந்த மாதத்தில் ஃபினான்ஷியலாக உங்களுக்கு வருமானங்கள் இருந்தாலும் செலவுகள் பெரிய லெவலில் அதிகரிக்கும். ஒரு பக்கம் வேலை வாய்ப்புகள் நார்மலாக இருக்குது. வேலையில் ட்ரான்ஸ்ஃபர், இன்னர் சேஞ்சஸ் அல்லது ரோல் மாறுறது அல்லது ப்ராஜெக்ட் மாறுறதுக்கான வாய்ப்பு இது அத்தனையும் உண்டு. அதுக்குமே நிறைய ஸ்ட்ரகிள், நீங்கள் போராட்ட வேண்டிய சுச்சுவேஷன் இதெல்லாமே ஆயில்ய நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இருக்குது. இந்த மாதம் புதிய விஷயங்களில் பெருசாக எஃபர்ட் எடுக்க வேண்டாம். எல்லாமே நமக்கு சக்ஸஸ் ஆகிற மாதிரி ஒரு தோற்றம், எதுவுமே சக்ஸஸ் இல்லை. அது இல்லாமல் வீடு மாறணும், இடம் மாறணும்னு நினச்சிட்டவங்களுக்கு மாற்றங்கள்லையுமே பெரிய தடைகள் இது அத்தனையும் இருக்குது. பிஸ்னஸ்லையுமே ரொம்ப கவனம், பெருசாக இன்வெஸ்ட்மெண்ட் வேண்டாம். திரும்ப சொல்கிறது காரணம் அதுதான். ஸோ இந்த மாதத்தில் நீங்கள் ஃபர்தராக ரிசர்ச் பண்ணீங்க, பிஹெச்டி பண்ணிங்கன்னா நல்லா இருக்குது. வெளிநாட்டில் வெளிமாநிலத்தில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண நினைக்கிறவங்க தாராளமாக பண்ணுங்கள். அது இல்லாமல் இந்த மாதம் முழுவதுமே நீங்கள் எல்லா விஷயத்துலையுமே கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய சுச்சுவேஷன். இந்த மாதம் யாரெல்லாம் உற்பத்தி சார்ந்த துறையில் இருக்கீங்களோ உங்களோட ப்ரொடக்ஷன் சார்ந்து சேல்ஸ் இருக்க வழியாக பணம் லாக் ஆகிறதுக்கான வாய்ப்பு.
உங்களுடைய ஹையர் எஜுகேஷனில் ஒரு சின்ன பிரேக் ஏற்பட வேண்டிய சுச்சுவேஷன், அப்பா விட்டு நீங்கள் பிரிய வேண்டிய காலம், அல்லது அப்பா உங்களை விட்டு பிரிஞ்சிருக்க வேண்டிய காலம், அல்லது அப்பாவுக்கும் உங்களுக்கு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் ஏற்படுவதற்கான சுச்சுவேஷன், அல்லது அப்பாவுடைய உடல் ஆரோக்கியம் பாதிப்படைவதற்கான வாய்ப்புகள், இது அத்தனையும் இந்த மாதம் ஆயில்ய நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு இருக்குது. ஸோ இந்த மாதம் ஃபினான்சியலில் பெரிய கிரைசிஸ் இல்லைன்னாலும் பொருளாதார விஷயங்களில் ரொம்ப அடக்கி வாசிங்க. குறிப்பாக தேவையில்லாத விஷயங்கள் எதையும் பேச வேண்டாம். இது இந்த மாதம் ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த மாதம் முழுவதுமே இந்த மாதம் முழுவதுமே நீங்கள் எங்கெல்லாம் சிவாலயங்கள் இருக்கோ அங்கெல்லாம் சிவ தரிசனமும் முருகப்பெருமானை நல்லா வழிபாடு பண்ணிட்டு வாங்க.